Hi friends, welcome to Sheela's five stars kitchen. நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலில் முந்நூறுக்கும் மேலே வீடியோஸ் நிறைய இருக்குது, நிறைய சமையல் வீடியோஸ் இருக்குது. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஆம்பூர் பிரியாணி எப்படி பண்ணுறது அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். ஆம்பூரில் பண்ணுவாங்க பார்த்தீங்களா, நல்லா கமகமன் வாசமாக இருக்கும் பிரியாணி. அந்த ஸ்டைலில் சிக்கன் பிரியாணி பண்ண போகிறோம். இன்றைக்கி வந்து நான் அரை கிலோ ரைஸ் செய்ய போகிறேன். அதனால் அரை கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன். நீங்கள் ஒரு கிலோ செய்யணும்னா ஒரு கிலோ சிக்கன், எவ்வளோ ரைஸ் எடுக்கிறோமோ அவ்வளோ சிக்கன் எடுத்து நீங்கள் பிரியாணி பண்ணும்போது தான் கரெக்டான குவான்டிட்டி கரெக்டாக இருக்கும். இந்த வாசம் டேஸ்ட்டு எல்லாமே கரெக்டாக வரும். அதிகமாக போட்டாலும் நல்லா இருக்காது, குறைச்சி போட்டாலும் நல்லா இருக்காது. அது சமமாக எடுத்துக்கோங்க. ஒரு அரை கிலோ சிக்கன் நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். வானல் சூடு பண்ணியிருக்கேன். ஃபஸ்ட்டு நம்ம முந்திரி திராட்சையை வறுத்து எடுத்துப்போம். ஒரு ஸ்பூன் நெய் போட்டு முந்திரி திராட்சை எடுத்து வச்சுருக்கேன். இது நூறு கிராம், அது நூறு கிராம் எடுத்து வச்சுருக்கேன். இது கொஞ்சம் கம்மியாக தான் எடுத்து வச்சுருக்கேன். அது நூறு கிராம் இருக்குது, இது கொஞ்சம் கம்மியாக இருக்குது. கிரேப்ஸு, ட்ரை கிரேப்ஸ் எடுத்து வச்சது. எதுக்குன்னா இது அதிகமாக போட்டிங்கன்னா ரொம்ப ஸ்வீட்டாக இருக்கும். அதனால் கொஞ்சமாக போட்டுக்கலாம். முந்திரி மட்டும் நம்ம எவ்வளோ வேணுமோ போட்டுக்கலாம். நெய் சூடானதும் இதை ஃப்ரை பண்ணி எடுத்து ஃப்ரை ஆனது போதும். இதை தனியாக எடுத்து வச்சுருவோம். அடுத்தது பிரியாணி பாட்டை எடுத்து வச்சுருக்கேன். எதில் பிரியாணி செய்ய போகிறீங்களோ அந்த பாட்டை எடுத்து வச்சுக்கோங்க. அதில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். கூடவே ரெண்டு ஸ்பூன் நெய் போட்டுக்கோங்க. தாளிக்கிறதுக்கு பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரிஞ்சியல் எடுத்து வச்சுருக்கேன். சோம்பு எடுத்து வச்சுருக்கேன். ஏலக்காவும் கிராம்பும் கொஞ்சம் அதிகமாக தான் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு பத்து ஏலக்காய் பத்து கிராம்பு எடுத்து வச்சுருக்கேன். அப்போ தான் நல்லா கம கமன்னு வாசனை வரும். கம்மியாக போட்டிங்கன்னா வாசம் கம்மியாக தான் இருக்கும். இதை போட்டு தாளிச்சிடலாம். பட்டை கிராம்பு ஏலக்காய்லாம் பொரிஞ்சிருச்சு. இப்போ ரெண்டு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். அரை கிலோ ரைஸ் தான் எடுத்திருக்கேன். அதனால் ரெண்டு பெரிய வெங்காயம் போதுமாக இருக்கும். அது மாதிரி ஒரு மூணு பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். இது நல்லா வதங்கணும். வெங்காயம் வதங்கிருச்சு. மூணு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை போட்டுக்கலாம். போட்டு இதையும் சேர்த்து நல்லா வதங்கி தக்காளி வதங்கிடுச்சு. இப்போ ரெண்டு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். அரை கப் தயிர் எடுத்து வச்சுருக்கேன், இது போட்டுக்கலாம். இதில் கழுவி வச்சுருந்த சிக்கனை போட்டுருவோம். இப்போ மசாலாவெல்லாம் சேர்த்துடலாம். காரத்துக்கு ஏற்ற மாதிரி தனி மிளகா போட்டு போட்டுக்கலாம். நான் ரெண்டு ஸ்பூன் போடுறேன். கரம் மசாலா பொடி ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கிறேன். இது சின்ன ஸ்பூனு, அதனால் ரெண்டு ரெண்டு ஸ்பூனாக போட்டேன். உங்களுக்கு எவ்வளோ காரம் தேவையோ போட்டுக்கலாம். இது வந்து சிக்கன் மசாலா பொடி, இதில் ஒரு ஸ்பூன் போடுறேன். ஒன்று ஒன்றரை ஸ்பூன் கூட போடலாம் கரெக்டாக. இது தேவையான அளவு உப்பு போடுறேன். ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நான் போட்டிருக்கேன். அரிசி வேக வைக்க போகிறோம். சாதம் வடிச்சிட்டு தான் இந்த பிரியாணியில் கிண்ட போகிறோம். அதனால் சாதத்துக்கு கொஞ்சம் உப்பு போடுவோம். இப்போதைக்கு நம்ம சிக்கனுக்கு மட்டும் தேவையான உப்பு போட்டேன். நல்லா கலரி விட்டுக்கோங்க. காரம் உப்பெல்லாம் இந்த சிக்கனில் பிடிக்கிற மாதிரி நல்லா கலரி விட்டுக்கோங்க. சிக்கன் வெந்துட்டு இருக்கு. இப்போ கருவேப்பிலை, புதினா, கொத்தமல்லி இதையும் போட்டுட்டு கிளறி விட்டுருவோம். இது நல்லா வெந்துக்கிட்டு இருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம சாதத்தை வடித்து எடுத்துகிட்டு வந்துடலாம். சிக்கன் ரெடி ஆகிறதுக்குள்ளே நம்ம சாதத்தை முக்கால் பாகம் வேக வச்சு வடிகட்டி எடுத்துகிட்டு வந்துடணும். உப்பு காரம்லாம் அந்த சமயத்தில் செக் பண்ணிக்கோங்க. பத்தலைன்னா போட்டுக்கோங்க. ஏன்னா இப்போவே செக் பண்ணிட்டீங்கன்னா இப்போ மிஸ்டேக் இல்லாமல் இருக்கும் பிரியாணி. அதனால தான் சொல்கிறேன். இதில் ஒரு கால் டம்ளர் தண்ணி ஊற்றிடலாம். அப்போ தான் நம்மளுக்கு கிரேவி கிடைக்கும். வெந்து சுருங்கி வரும்போது கரெக்டாக இருக்கும். நம்மளுக்கு கிரேவி திக்காயிட்டு வரும்போது கரெக்டாக இருக்கும். இதை மூடிடலாம். நடு நடுவில் கிளறி விட்டுக்கலாம். இதை வந்து ஸ்டவ்வை மாற்றிட்டு நம்ம இப்போ சாதம் வைக்க போகிறோம். சாதம் வேக வைக்கிறதுக்கு தண்ணி ஊற்றி சூடு பண்ணியிருக்கேன். கொஞ்சம் நிறையாவே தண்ணி வச்சுருங்க, அப்போ தான் வடிக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். கம்மியாக வச்சிங்கன்னா சாதம் குழஞ்சி போயிடும். இது வந்து பாஸ்மதி ரைஸு ரெண்டு டவுலர் எடுத்து வச்சுருக்கேன். அரை கிலோ ரைஸு. இதை வந்து நான் ஒரு இருபது நிமிஷம் ஊற வச்சுட்டு வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கேன்.
அரிசியை போட்டுட்டு கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். அந்த அரிசிக்கு ஒரு அரை ஸ்பூன் போட்டு வடிச்சிக்கிறேன். நம்ம சிக்கனுக்கு உப்பு போட்டிருக்கோம், இதில் கொஞ்சம் உப்பு போட்டு வடிச்சிட்டோன்னா கரெக்டாக வந்துடும். ஏன்னா தண்ணியில் கொஞ்சம் உப்பு போயிடும், அது பார்த்து போட்டுக்கோங்க உப்பு. இது முக்கால் பாகம் வந்தோடனே இதை வடித்து எடுத்துடணும். சாதம் முக்கால் பாகம் வெந்துருச்சு. இந்த சமயத்தில் வடித்தாதான் கரெக்டாக இருக்கும். தம் வைக்கும்போது மீதி வெந்து போயிடும். நல்லா சாஃப்டாக வெந்துருச்சு பாருங்கள். உங்களுக்கு நீங்கள் வேறு பிராண்டு எடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கொஞ்சம் திக்காக இருந்துச்சுன்னா இன்னும் கொஞ்சம் நேரம் வேக வச்சுக்கோங்க. இது கரெக்டாக இருக்குது எனக்கு. இது இதை வடிச்சிட்டு வந்துடலாம். எப்பயுமே சாதம் வடிக்கிற மாதிரி தான். இந்த தண்ணியை மட்டும் ட்ரைன் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். சிக்கன் கிரேவி ரெடி பண்ணியிருந்தோம், சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இப்போ வந்து வடித்த சாதத்தை இது மேலே நம்ம கொட்டிடலாம். இப்போ வடித்த சாதத்தை இது மேலே போட்டுடலாம். ரெண்டு லேயராகவும் போடலாம். நான் கொஞ்சமான ரைஸ் தான், அதனால் ஒரு லேயரே கரெக்டாக இருக்கும். கீழே கிரேவி, மேலே ரைஸ் கரெக்டாக இருக்கும். சாதத்தை நல்லா பரப்பி விட்டுடலாம். அழகாக சமப்படுத்தி விட்டுருங்க. அழகாக கிரேவியோட ஒட்டுறாப்பில் கொஞ்சம் லைட்டாக அழுத்தி விட்டுரு. கொஞ்சமாக நெய் போட்டுக்கலாம். நீங்கள் உங்களுக்கு தேவையான அளவு போட்டுக்கோங்க. அதை மேலே ட்ரை ஆகாமல் இருக்கும், அதனால். இது வந்து yellow food colour kesari powder போட்டுவோம் பார்த்தீங்கன்னா, அதில் லெமன் எல்லோ எடுத்திருக்கேன். குங்குமப்பூ இருந்தால் கூட நீங்கள் பாலில் கலந்து போட்டுக்கலாம். அது ரொம்ப காஸ்ட்லி, நம்மளுக்கு அது வேண்டாம். இதையே போட்டுக்கலாம், நல்லாயிருக்கும். இது இருந்தால் போட்டுக்கோங்க, குங்குமப்பூ இருந்துச்சுன்னா போட்டுக்கலாம். ரொம்ப போட வேண்டாம், இதை லைட்டாக ஒரு இப்படி தெளித்து விட்டாப்புல போட்டு நடு நடுவில் ஒரு எல்லோ ரைஸ் இருந்துச்சுனாக்கா பார்க்கறதுக்கு நல்லா அட்ராக்டிவாக இருக்கும். அதனால தான் இது போடுறது. ரெஸ்டாரண்ட்லாம் கொடுத்தீங்கன்னா கொடுத்தாங்கன்னா நம்ம வாங்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த ரைஸில் ஒரு ஒரு ரைஸ் வந்து நல்லா எல்லோ கலரில் கரெக்டாக நல்லா இருக்கும் பார்க்க. முந்திரி திராட்சை வறுத்து வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, இதை மேலே போட்டுக்கலாம். கொத்தமல்லி புதினா கட் பண்ணி வச்சுருக்கேன், இதை போட்டுடலாம். அவ்வளோதான், இது தம் வச்சிடலாம். இப்போ உங்கள்கிட்ட அலுமினியம் ஃபாயில் ஷீட்டு இந்த மாதிரி இருந்துச்சுன்னா எடுத்து இதை ரேப் பண்ணிக்கலாம்.
நான் எப்பயுமே நியூஸ் பேப்பர்லேயே முடிச்சிருவேன். இன்னைக்கு இருந்தது அதனால் போடுறேன் நான். அளவாக கட் பண்ணிக்கணும். இதை நல்லா அழுத்தி விட்டுருங்க. ரெண்டு பேப்பரை போட்டுக்கிறேன். முடும் பார்த்து அமுக்கி விட்டுக்கோங்க. லைட்டாக அப்படி ஃபோல்ட் பண்ணி விட்டுட்டு மேலே மூடியை வச்சு மூடிட வேண்டியது. துணி வச்சு பிடிச்சிட்டு இதை ரேப் பண்ணணும். இந்த மாதிரி மூடிட்டு நார்மலாக நம்ம பிரியாணி பாட்டோட மூடியவே அப்படியே போட்டு விட்டுருங்க. இது ஒரு இருபது நிமிஷம் தம்மில் இருக்கட்டும். ஸ்டவ் வந்து சிம்மில் வச்சுருங்க. இருபது நிமிஷம் ஆயிடுச்சு. தம்மை பிரிச்சிடலாம். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ஆம்பூர் ஸ்பெஷல் சிக்கன் பிரியாணி அருமையாக ரெடி ஆயிடுச்சு. ஸ்பெஷல் பிரியாணி இது செம்மையாக இருக்கு பாருங்க. லைட்டாக கிளறி விட்டு இது ஒரு பிளேட்டில் எடுத்துக்கலாம். அருமையான ஸ்பெஷல் ஆம்பூர் பிரியாணி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும். வீட்டில் இருக்கிற பொருளை வச்சே செஞ்சிடலாம். ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். இந்த ரெசிபியை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானி ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோவை பார்த்த எல்லாருக்குமே நன்றி. Thank you friends.